அல்லத்தூள் ஸ்லிப்பிங் மயா மாஃபி கொள்ளு மாஃபி நவரத் சு அத்தா.
Okay, time start. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை வட்டம் சருகடி அருகாமையில் இருக்கின்ற நாமத்தி கோட்டை சாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களா?
தம்பி டீம்ல ஒரு ஆள் வரா. டேய் சின்ன பழங்க நீங்க ஆடுங்க, மத்த ஆள் ஆடுங்க.
டீம் கேட்டீர்கள் வாங்க.
டீம் பேர் என்னடா? ஏன்னா மாத்தி மாத்தி என்ன வேலங்குடி ஏஎன்ஏ
அதை சொல்ல வேண்டியதானே, ரவுண்ட் இதை போட்டு நாங்கள் இதை வச்சு விட்டுக்கோம்.
ANA வேலங்குடியா? சரி போங்க.
ANA வேலங்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏஎன் வேலங்குடி நண்பர்களை மிக துடிப்புடன் நல்லா ஜோரா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க,
கை நல்லா இறுதி நல்லா ஆடுங்க. அடுத்த வருஷமே மஞ்சள் பார்க்க முடியும். காக்கூர் மறவர் சங்கத்தினால் நடத்தப்படும் மஞ்சு விரட்டு அடுத்த வருஷமே பார்க்க முடியும்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி என்னென்ன வேணும்?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி வேற எதுவும் பிரச்சனையா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். இல்லை சொல்லுங்க, கூச்சப்படாம சொல்லுங்க, வேற எதுனா லேகியம் வாங்கி தரேன்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
இன்றைய வீரா அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளை வரலாறு. அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் மறவர் சங்கம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த வாரணாசி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
திறமை கொண்ட வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அண்ணே ஒரு ஆள் வாழ விட்ட பிறகு பிடிங்க.
சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியாம் காக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் வண்டி கிளம்புதாப்பு. அந்த வண்டியில வந்த உடனே ஏறி போயிருங்க. அதுக்கப்புறம் போகலைன்னா காக்கூர்ல இருந்து பிளைட் விடுவோம்
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
மதுரைக்கு.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
செல்லுல அப்படி முத்தம் முத்தம்னு பேசியே இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க பயலுக.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெள்ள போவது யார்?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்க.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
கருமல் ஐயாவு மாட்டிட உரிமையாளர் விழா கமிட்டிக்காங்க. கருமல் ஐயாவு மாட்டிட உரிமையாளர் விழா கமிட்டிக்காங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர் சிறப்பான வீரர். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் இந்த வரலாறு படைப்பதற்கு உங்களுக்கு
நாளைய வரலாறு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
அண்ணே சப்ஜூடு.
சீட்டி அடியுங்கள். மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வேலங்குடி யூனிஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த மாட உள்ள வந்தாங்க, கவரை போடுங்க சீக்கிரம். கமிட்டியில ரெண்டு பேரும் சேர்ந்து கவரை போட்டு கொடுங்க. சபரி.